السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن ناؤد اعمالنا من سیات الله

ودائیًا إلى اللہ بیذنه وصراجًا منیرا صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ اللہ برار واصحابہ اللہ خیار وازواجہ طنیبات طاہرہ عباد اللہ وئی آیا ظلم بتقو اللہ اما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأحسن كما أحسن الله إليك وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم خير الناس أنفعهم للناس صدق نبي الله صلى الله عليه وسلم يلام بالله அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலை ஓசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு நம் எல்லோருக்கும் தோல்வி செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டோம் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக அல்லாஹுவின் மகத்தான பேரருள் நமது இந்திய திருநாட்டினுடைய எழுபத்தி ஐந்தாம் ஆண்டின் குடியரசு தினத்தை இன்று நாடு முழுக்க மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடும் இந்த நேரத்தில் இந்த நாட்டினுடைய சுதந்திரம் பெற்று குடியரசு அமையப்பெறுகிற போது இந்த நாட்டில் மதங்கள் பல்வேறு மதங்களுக்கிடையே வாழுகிற மக்கள் சமமாக நேர்மையாக நீதியாக சகோதரத்துவத்தோடு மனித வாஞ்சியத்தோடு இறையாண்மை பாதுகாக்கப்பட்டு அனைவர்களும் சமம் என்ற நிலையில் இந்த நாட்டினுடைய எல்லா காரியங்களும் நடைபெற வேண்டும் என்று அமைக்கப்பட்ட சட்டம் குடியரசாக மலர்ந்து இன்று கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை நாம் சந்தித்திருக்கிறோம் தேசப்பற்று நமது இதயத்தில் என்றும் இருக்கிற நாட்டு பற்று நமது இமாம் பங்காக நாம் பார்க்கிறோம் இத நபி மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிறார்கள் மனிதனாக வாழ்வதல்ல பாக்கியம் மனிதர்களில் நாலு பேர் பயன்பெறும் மனிதனாக நீ வாழ வேண்டும் என்றார்கள் இன்றைக்கு எந்த ஒன்றை ஒவ்வொரு நாடும் விரும்புகிறதோ மனிதநேயம் சகோதரத்துவம் ஒருவர் மற்றவருக்கு எல்லா வகையிலும் தோல் கொடுப்பது துணை நிற்பது மற்றவரின் நலனுக்காக பாடுபடுவது நாட்டின் உயர்வு நமது இலக்காக இருப்பது அத்தனையும் நபி பெருமானார் செல்வெல்லாக செல்லம் மனித இனத்திற்கு போதித்த போதனைகள் நீ எப்படி வாழ வேண்டும் என்கிறார்கள் உன்னை கொண்டு பல பேர் விரோஜனம் அடைய வேண்டும் பயனுள்ள மனிதனாக வாழ்ந்து உன் வாழ்க்கை எப்படி பயன் உன் கல்வியால் நாலு பேருக்கு பயன் கொடுத்து விடு உனக்கு பொருளாதாரம் இருக்குமா உன் பொருளாதாரம் பல பேர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் ஆட்சி இருக்கிறதா அதிகார பலம் இருக்கிறதா அதை கொண்டு எத்தனை பேரை உயர்த்த முடியுமோ அத்தனை பேர்களின் உயர்வுக்கும் அதிகாரமும் பலமும் பயனளிக்க வேண்டும் சர்க்காரை சர்காரையாலம் செல்லல்லாக வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்களோ அந்த வாய்ப்பு மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றார்கள் சர்க்காரை செல்லம் நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன் ஜாபிர் சொன்னார்கள் என் மாமனார் செய்யதுனா ஜாபிர் நபித்தோழர் என் மாமனார் அவர்கள் மந்திரிக்கும் பழக்கம் இருந்தார் அவர்கள் தேல் கடிக்கும் மந்திரிச்சு பார்ப்பாங்க அந்த பழக்கம் அவர்களுக்கு இருந்தது வல்லன் நபி சொல்லு அலைகோசல்லம் மந்திரிச்சு பார்க்க கூடாது என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க மந்திரிச்சு பார்ப்பது தடை என்றார்கள் நபிகள் நாயகம் உடனே என் மாமனாரை சந்தித்து நான் சொன்னேன் நீங்கள் தேல் கடிக்கு மந்திரிக்கிறீர்கள் முத்தம நபிகள் மந்திரிச்சு பார்க்க வேண்டாம் சொல்லிவிட்டார்களே என்றேன் அவர் உடனே புறப்பட்டு ஓடி வருகிறார் அவர்களின் தர்பாருக்கு யாருக்கு தேல் கடித்தாலும் பாம்பு கடித்தாலும் விஷம் தீண்டினாலும் நான் சில ஆயத்துக்களை ஓதுவேன் அல்லா எனக்கு கொடுத்த கிஃப்ட் அதை நான் தண்ணீரில் ஊதி குடிக்க கொடுத்தால் ஊதி விட்டால் அந்த விஷம் இறங்கிவிடும் என்றார் என் பெருமான் செல்லுல்லா வடைவு செல்லாம் சொன்னார்களாம் யாரால் எந்த வகையில் மற்ற மனிதர்களுக்கு விரோஜனம் கொடுக்க முடியுமோ பல்யப்பால் அவர்கள் செய்யட்டும் அதற்கு நான் தடை போடவில்லை என்றார்கள் மந்திரிச்சு பார்ப்பதற்கு தடை என்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னால் ஜாபிர் ரவியல்லாக அணுகு வந்து சொல்கிறார்கள் நீங்கள் விசக்கடிக்கு மந்திருக்கிறீர்கள் உத்தம நபிகள் தடை போட்டு இருக்கிறார்கள் அப்படியானால் மந்திரிக்கிற விதம் மார்க்கம் அனுமதி தவறிய விதமாக இருக்கும் இடங்களில் அந்த தடை இருந்திருக்கிறது இங்கே இவர் வந்து கேட்கிறார் எத்தனை விஷக்கடியில் பாதிக்கப்பட்டவர்கள் உயிரோடு போராடும் போது நான் சில ஆயத்துக்களை ஓதி அவர்களுக்கு கொடுத்தால் அவர் சொகமாகிறார் விஷக்கடி இறங்குகிறது தாங்கள் அனுமதிப்பீர்களா என்று கேட்டபோது ஒன்னைக் கொண்டு இப்படி பிரோஜனம் மக்கள் அடைவார்கள் என்றால் யாருக்கு அப்படி வாய்ப்பு இருக்குமோ ஹல் அவர்கள் செய்யட்டோம் இந்த முகம்மத் தடுக்க மாட்டார்கள் ஞாபகம் ஐயுங்கள் நம்மை கொண்டு எந்த வழிகளிலெல்லாம் ஒரு மூமினை பிரோஜனப்படுத்த முடியுமோ அமல்களிலெல்லாம் சிறந்த அமல் என்ன என்று கேட்கப்பட்டது கருணிய சீலர் சல்லல்லா குறைவு செல்லும் இடத்தில் ஐயு அஹப் அஹப்பு இளம்தா பிரியமான எது தொழுகையா நோன்பா இரவெல்லாம் நின்று வணங்குவதா தியானத்திலும் தவத்திலும் அர்ப்பணிப்பதா அமல்களிலெல்லாம் சிறந்த அமல் கேள்வி ஒன்று பல சூழல்களில் பல சந்தர்ப்பங்களில் பார்க்கலாம் திருமதியை திறந்து பார்க்கலாம் ஒவ்வொரு காலத்திற்கும் ஏற்ப பதில்களை பூமான் நபிகள் செல்லல்லா கடை உ செல்லம் தந்திருக்கிறார்கள் அன்பர்களே இதயத்தில் பதிவு செய்யுங்கள் சொற்படிவு என்பது கேட்பதோ ரசிப்பதோ அல்ல நாளைய உங்கள் எதிர்காலம் நாளை நமது வாழ்வை தீர்மானிப்பது வாழ்வுதான் வார்த்தைகளாக மலர வேண்டும் கேட்கிறார்கள் மனிதர்கள் செய்கிற வணக்கங்களிலெல்லாம் அய்யுல் அஹ் அகப் உயில் அம்மா பிரியமான அமல் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு சந்தோஷத்தை நீ கொடுத்து விடுவார் என்றால் அதுதான் நீ செய்யும் சிறந்த வணக்கம் என்றார்கள் உன்னால் ஒருவர் சந்தோஷப்படுவார் என்றால் ஒருவரின் உள்ளத்தில் சந்தோஷத்தை கொடுக்க முடியும் என்றால் அது சிறந்த வணக்கம் உன்னை பார்த்தவர் சந்தோஷப்படுவாரா அவர் அருகாமையில் இருப்பது பாக்கியம் ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார் பெட்ல இருக்கிறார் உடல்நல குறைவு ரொம்ப சஞ்சலத்தில் இருக்கிறார் அவருக்கு துணையா இன்னொருத்தர் போய் உட்கார்ந்து இருக்கிறார் கொண்டு அவர் சந்தோஷப்படுகிறார் இப்ப இவர் ஜமாத்து தொழுகைக்கு போனா அவரு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அந்த நேரத்துல எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது பக்கத்துல ஜமாத்து தொழுகை சிறப்பா என்ற கேள்வியை மார்க்கம் எழுப்புகிறார் மருத்துவமனை ஆஸ்பத்திரி வாழ்க்கை அருகாமையில் துணைக்கு ஒருவர் இருக்கிறார் இவரை கொண்டு அவருக்கு திருப்தி அவர் இருந்தா கொஞ்சம் ராகத்தா இருக்கிறார் இவர் ஜமாத் தொழுகைக்கு போயிட்டா இவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது என் கூட நல்லது இப்போது இவர் ஜமாத்து தொழுகைக்கு போவதா இவருடன் இருந்து அங்கேயே தொழுகுவதா என்றால் ஜமாத்து சிறப்பு அவர் அங்கே தொழ வேண்டும் ஏன் அவர் சந்தோஷம் அந்த நோயாளி ஆறுதல் பெறுகிறார் ஒரு நோயாளிக்கு உன்னை கொண்டு நிம்மதி கிடைக்கும் என்றால் அல்லா அங்கே உன்னோடு இருக்கிறான் என்கிறார்கள் மார்க்கத்தின் சட்ட மேதைகள் அதீசில் வெளிச்சத்தில் இருந்து எழுதுகிறார்கள் ஜமாத்துக்கு போகணும் ஏழு இருபத்தி ஏழு மடங்கு சிறப்பு வீட்டில் தொழுவதை விட பள்ளிவாசலில் தொழுவுறது கடையில் தொழுவதை விட பள்ளிவாசலில் தொழுவது அதுவும் ஜமாத்தோடு தொழுவது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை ஆனால் மருத்துவமனையில் உயிரோடு போராடுகிறார் நான் அவர் அருகாமையில் இருந்தால் அவருக்கு சந்தோஷம் இப்ப நான் ஜமாத்தை விட்டு அவர் பக்கத்தில் இருப்பேன் என்றால் அல்லாவின் சந்தோஷமும் கிடைக்கும் என்கிறார்கள் மனிதர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு இத்தனை பெரிய பாக்கியம் என்றால் நீ செய்யும் வணக்கங்களிலெல்லாம் மிகச்சிறந்த வணக்கம் ஒரு மூமினின் இதயத்தில் சந்தோஷத்தை கொடுப்பது இன்னைக்கு ஒருவரை கஷ்டப்படுத்துவதில் எத்தனை பேருக்கு சந்தோஷம் சஞ்சலப்படுத்துவதற்கு துடிப்பவர்கள் எத்தனை பேர் மக்களை காயப்படுத்த நினைப்பவர்கள் எத்தனை எத்தனை பேர் பிள்ளைகளை உறவுகளை தடித்த உணர்ந்தோமா புரிந்தோமா நான் செய்யும் வணக்கங்களிலெல்லாம் சிறந்த வணக்கம் ஒரு மூமினின் இதயத்தில் சந்தோஷத்தை கொடுப்பது என்று சொன்ன எம் பெருமான் எத்தனை புனித மனிதர்களை வார்த்தெடுத்தார்கள் இந்த நாட்டில் இந்த ஹதீஸுகள் கடைபிடிக்கப்பட்டால் போராட்டங்கள் இல்லை கலவரங்கள் இல்லை கைகலப்புகள் இல்லை ஏமாற்று இல்லை மோசடிகள் இல்லை ஒருவர் இன்னொருவரை அடித்து வாழ மாட்டார் ஒருவர் இன்னொருவரின் சொத்தை அபகரிக்க மாட்டார் ஒருவர் இன்னொருவரை ஏமாற்ற மாட்டார் ஏன் நீ ஏமாற்றுவதால் அபகரிப்பதால் அவருடைய சொத்தை எடுக்க முனைவதால் அவருக்கு சங்கலம் கொடுப்பதால் அவர் எத்தனை சந்தோஷத்தை இழக்கிறார் நம்ம பெருமக்கள் சொல்லுவாங்க சந்தோஷம் கொடுக்காத்தாலும் துன்பம் கொடுக்காம இருப்பா உபகாரம் செய்யாட்டாலும் ஓத்தனம் செய்யாதே இன்றைக்கு மோபின்கள் அல்லாஹுவின் புறத்தில் உதவியை எதிர்பார்க்கிறோம் தேவைகளை கேட்கிறோம் காரணங்களுக்காக கையெழுந்துகிறோம் நடப்பதில்லை ஏன் அன்றைக்கு நடந்ததே சஹாபிகளின் காலத்தில் நபியின் காலத்தில் சாஹிங்களின் காலத்தில் கேட்டது கிடைத்தது ஏன் கிடைக்கவில்லை வாழ்த்தார்கள் குரானை வாழ்க்கையாக்கினார்கள் நபியை அப்படியே எடுத்துக்கொண்டார்கள் இன்றைக்கு நாம் வாழ தவறினோம் மனோ இச்சைக்கு பின்னால் போனோம் நமக்கு மனது என்ன சொன்னதோ அதற்கு கட்டுப்பட்டோம் அப்புறம் ஐத மணித்தஹதை இலா ஹவோ ஹவா அப்புறம் அந்த தக்கூனு அடைகி வக்கீலா அந்தா திருக்குரானு கேட்பான் மனோ இச்சை தான் அவனுக்கு தெய்வம் மனசு சொன்னபடி வாழ்வான் எனக்கு ஒருத்தரை பிடிக்கல்லன்னா அவ்வளோதான் அவரை கடைசி வரைக்கும் விட மாட்டேன் அப்படின்னு பேசுறான் சில பேர் அது பெருமையா அது குரான் வாழ்க்கையா ஹதீஸ் வாழ்க்கையா நீ எல்லை மீறுகிறாய் நீ மனசுக்கு கட்டுப்படுகிறாய் உனக்கு தெய்வம் அல்லாஹ் இல்லை உன் மனசே உன் தெய்வம் என்கிறான் அல்லாஹ் அல்லாஹ் சொன்னது வாழ்க்கையாகணுமா இல்லையா நான் நிழைச்சா அப்படிதான் நடக்கும் நீ சொன்னால் நீ குர்ஆனை விட்டு வெளியே போகிறாய் ஹதீஸை விட்டு வெளியே போகிறாய் மனசுக்கு கட்டுப்படாதீர்கள் தடம் புரள்வீர்கள் மனசுக்கு கட்டுப்படாதீர்கள் ஷரீரத்தை விட்டு வெளியே போவீர்கள் மனசுக்கு கட்டுப்படாதீர்கள் நபியை விட்டு சுண்ணத்தை விட்டு வெளியில போயிடுவீங்க ஆசைகளை அடக்குபவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் இச்சைகளை காணாக்கியவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள் எனவேதான் நபிகள் நாயகம் சல்லு அடைகுவ சல்லம் மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் நான் வாழ்வதால் நாலு பேர் அல்ல நாற்பதாயிரம் பேர் அல்ல பல்லாயிரம் மக்கள் சந்தோஷம் அடைய வேண்டும் என் கல்வி என் பொருளாதாரம் என் ஆற்றல் என் அரசியல் என் ஆன்மீகம் அதை கொண்டு எத்தனை பயன்பாட்டை கொடுக்க முடியுமோ அத்தனை பயன்பாட்டையும் நான் கொடுத்தால் நான் மனித உலகத்தில் சிறந்தவன் ஒரு ஜனாசா வருது பெருமானாரின் காலம் நபி பெருமானார் தொழுவைக்க முன் வருகிறார்கள் உமரி புலாபரது தொலை வைக்க வேண்டாம் என்றார்கள் குடும்பத்தார்களே பதறி போயிட்டாங்க தொலை வைக்கவில்லை என்றால் அதை விட சோதனை என்ன இருக்க முடியும் பெருமானார் செல்லெல்லாம் ஒழிவு செல்லும் வாழ்ந்த காலத்தில் அன்றைக்கு மரணித்தவர்களுக்கு கிடைத்த பாக்கியமே முத்தம நபிகள் இமாமாக நின்றதுதான் போகும் அந்த ஒன்று அவர்களின் சொர்க்கத்திற்கும் அவர்களின் மன்னரையின் வெளிச்சத்திற்கும் அவர்களின் மகிஷரின் வெற்றிக்கும் முத்தம நபிகள் இமாமாக நின்று தொலை வைத்தது போதும் அத்தகைய பாக்கியம் உள்ள வல்லல் நபிகள் இமாமாக முன்னேற தொலை வைக்காதீர்கள் எம்பான் கேட்டான் அவரை நாங்கள் எப்போதும் இங்கே கண்டதில்லை பள்ளிவாசலுக்கு வந்த பார்க்கல வெளியில வந்த பார்க்கல்ல இமாம் சார்ந்த எந்த செயலிலும் அவர் ஈடுபட்டதாக எங்களுக்கு தெரியல யார சொல்லலாம் எங்க இருந்தார் இவ்வளவு நாளா மையத்து தான் வென்றிருக்கு பள்ளிவாசல் சார்ந்த மார்க்கம் சார்ந்த தீன் சார்ந்த சரியத்து சார்ந்த எந்த ஒன்றிலும் அவர் தொடர்பை நாங்கள் கண்டதில்லை என்றார்கள் உடனே கொஞ்சம் அமைதி குடும்பத்தார்கள் பரபரப்பாயிட்டாங்க பெருமானார் சல்லல்லா அலிசலம் தொலை வைக்க மறுத்துவிட்டால் இதை விட வாழ்க்கையில் இழப்பும் நஷ்டமும் என்ன இருந்திருக்க முடியும் என் பெருமான் அப்படியெல்லாம் ஒரு முடிவுக்கு உடனே வருவதில்லை உணர்ச்சிவசப்படுவது நபியின் பழக்கம் இல்லை ஈகோ பார்ப்பது நபியின் பழக்கம் இல்லை அவசர முடிவு நபியின் பழக்கம் இல்லை உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க கோவப்பட்டு உணர்ச்சி வசப்படுறது இல்லை ஈகோ பார்க்கிறது இல்லை அவசர முடிவு எடுக்கிறது இல்லை இந்த மூணும் உன் வளர்ச்சியை தடுக்கும் உன்னுடைய கண்ணியத்தை தடுக்கும் இன்னொரு பக்கம் அல்லாவோடு நெருங்குவதை தடுக்கும் இந்த மூணு நம்ம சொத்து மாதிரி வச்சிருக்கோம் ஈகோ நான் யாரு இத முதல்ல மௌத்தாக்குங்க உணர்ச்சி எதுக்கு கோபம் உணர்ச்சி வசப்படுறது அது டேஞ்சர் அவசரப்படுறது ஆபத்துல போய் முடியும் ஜும்மாவில் கேட்டு இதயத்தில் பதிச்சுக்கங்க இளைஞர்களுக்கு சொல்கிறேன் நீ கோபப்பட்டால் வளர முடியாது அவசரப்பட்டால் வெற்றி பெற முடியாது ஈகோ பார்த்தால் கண்ணியத்தை இழப்பாய் ஈகோ கண்ணியத்தை இழக்கும் இறங்கி போய் பார் விசாலமாக நடந்து பார் நிதானமாக செயல்பட்டு பார் உணர்ச்சியையும் கோபத்தையும் அடக்கி பார் உலகம் உன்னை தூக்கி சுமக்கும் அல்லாஹ் உன்னை உயர்த்தி நிறுத்துவான் உமரை фарooq தொலைக்க கூடாதன்னு சொன்ன போது நிதானத்தை இலக்கறத இல்ல பெருமாணர் என்னப்பா காரணம் அவர் எந்த நல்ல காரியத்திலும் பங்கெடுத்தத இல்ல அப்படா sahabathoda kettanga eppa yaravadu பார்த்திருக்கீங்களா ஏதாவது ஒரு நல்ல காரியம் அவர் செய்திருக்கிறாரா பாருங்க நபியுடைய அந்த நிலை ஏதாவது ஒரு நல்லது அதை வச்சு தொலை ஒவ்வொரு தனி மனிதன் மீதும் அன்பு காட்டியவர்கள் அகிலத்தின் அருட்கொடை சல்லல்ல அலிசலம் ஒவ்வொரு தனி மனிதனும் சொர்க்கம் போகணும் நினைத்தவர்கள் நம்ம நன்றிகடன் பட்டிருக்கிறோம் நபிகள் நாயகம் சல்ல அலிசலம் அவர்களுக்கு எத்தனை அவர்களின் வழிகாட்டுதலை இழந்து விட்டோம் பின்பற்ற தவறி விட்டோம் நீங்கள் ஜெயிப்பதற்கு வழி முகமது ரசூலுல்லா காட்டிய வழி எங்கே ஒருத்தர் வந்தார் அரசோலா நான் பார்த்தேன் என்னப்பா பார்த்த ஹாப்பி ஆயிட்டாங்க சொல்லுப்பா ஒரு நாள் ராத்திரி வெளியூர்ல இருந்து ஒரு கூட்டம் வந்தாங்க மதியனா வந்த போது இவர் அங்க வந்தார் பார்க்குறாரு பெரிய கூட்டம் வந்து இறங்குறாங்க அப்போ அவருக்கு மனசில் ஒரு அவர் பொருத்தல் வந்துச்சு இங்கே வந்து தங்குறாங்களே ராத்திரி நேரமாச்சே அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது எதிரிகள் யாராவது வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ராத்திரி அவர் வீட்டுக்கே போகலை தூங்கல மனைவி மக்கள் யாட்டையும் சொல்லலை அந்த மக்கள் அங்கே தங்கி இருக்கிறாங்க இவர் இங்கே உட்காந்துக்கிட்டார் விடிய விடிய உட்கார்ந்தார் ஏம்பாண்டு கேட்டால் சொன்னால் அந்த மக்களுக்கு அசம்பாவிதமோ தீங்கோ நடந்துடக்கூடாது அதுக்காக நான் பாதுகாப்புக்கு இருந்தேன் என்றார் எங்கோ முகவரி தெரியாத மனிதர்கள் முகவரி தெரியாத மனிதர்கள் மதியத்து எல்லையில் வந்து முகம் விட்டபோது இவர்களுக்கு எந்த தீங்கும் அசம்பாவிதமும் நடந்து விடக்கூடாது என்று பாதுகாப்பு பணியில் நான் உட்கார்ந்திருந்தேன் என்றார் அவர் அந்த ஒரு காட்சியை நான் பார்த்தேன் அரசோலம் தான் சொன்னாங்க பெருமானார் சப்பு கூடுங்கள் நான் சாட்சி சொல்கிறேன் தோழரே ஜனசாவை பார்த்து இவங்களெல்லாம் உனக்கு வேற மாதிரி பார்த்துட்டாங்க நான் சாட்சி சொல்றேன் நீ ஒரு மூமின் என்றாரு நீ ஒரு மூமின் உனக்கு ஈமான் இருக்குது உனக்கு சொர்க்கமும் கிடைக்கும் ஏன் தெரியுமா அத்தனை பேர் உயிருக்கும் பாதுகாப்பாக நின்றா இல்லையா உலகத்தில் நம்மை கொண்டு ஆகிரம் ஆன்மாக்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் சந்தோஷம் அடைய வேண்டும் நாம் இன்று நாடு தழுவிய நமது குடியரசு தினத்தினுடைய மகிழ்ச்சியான இந்த நிலையில் நாட்டுக்கும் உங்களுக்குமாக சொல்வேன் நான் வாழ்கிற வரையிலும் நாட்டுக்கு நல்லது செய்வேன் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னால் பிரோஜனம் ஏற்பட வேண்டும் நீதி நேர்மை ஒழுக்கம் நாட்டினுடைய சகோதரத்துவம் சகோதரத்து ஒவ்வொருவர்களும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற அந்த துடிப்பு நாட்டில் எழுதப்பட்ட சட்டம் அதற்கு முன்பு உத்தம நபி நம்மை வழிநடத்திய பாடம் பெருமானாளனுடைய வார்த்தைகளும் வழிகாட்டுதலும் ஒவ்வொரு மனிதனும் நலன வாழ்க்க வாழனும் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் கொடுக்கணும் எல்லாம் மன்னா அல்லாஹ் அப்படி பல்லாயிரம் மக்கள் பயனடையும் இடத்தில் நம்மை நிறுத்தி வைப்பானாக மகிழ்ச்சி பெற வைப்பானாக நேர்மையோடு நீதியோடு ஒழுக்கத்தோடு மற்றவர்களின் நலனை நாடியவர்களாக நாம் வாழ்வதற்கு அருள் வாழிப்பானாக அவனை ஒருபொழுதும் பொழுதும் மறந்து விடாதீர்கள் அவன் நபியின் வாழ்க்கையையும் வழிகாட்டுதலையும் விட்டு விடாதீர்கள் தொழுகை விட்டும் விலகி விடாதீர்கள் சரியத்தை விட்டும் தூரமாகி விடாதீர்கள் மார்க்கம் தான் மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்வதுதான் நம்முடைய நாளைய எதிர்காலம் என்பதை ஆழமாக பதிவு செய்து எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மை பொருந்தி கொள்வானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பானாக விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக ஓடும் இரத்தமும் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோயுடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் புரிவானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக வாழச் செய்வானாக நமது பிள்ளைகளின் கல்வியில் இமானில் அமலில் ஏக ரப்பு பறக்க செய்வானாக உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு நமது பிள்ளைகளுக்கு அல்லா ஜோடி பொருத்தத்தோடு நிக்காகவே நசைபாக்குவானாக குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக அல்லாஹ் வையும் ரசூலையும் திருப்திப்படுத்தும் இடத்தில் நின்று நம்முடைய மக்கள் செல்வங்கள் வாழச் செய்வானாக சொர்க்கத்திலும் உறவுகள் தொடரச் செய்வானாக நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியேன் சர்க்காரை ஆழம் சுந்தர நபிகள் செல்லல்லா வளைவு செல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுக்க அருள்படிவானாக என் நல்ல துராக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் அவானா அனில்ஹு இல்லாஹி ஆலமேல் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துலாஹி வரகா